ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த sevvai peyarchi palangal எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போறாரு. இதனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். ரிஷப ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த விரையாதிபதி மட்டும் இல்லைங்க, ஏழாம் வீட்டு அதிபதி. ஏழாம் வீடுங்கிறது வந்து களத்திர ஸ்தானாதிபதி. களத்திர ஸ்தானாதிபதி நீச்சமா போகிறதுனால இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய partners, life partner, business partner, உங்க கூட ஒர்க் பண்றவங்க, இவங்களுடைய ஆரோக்கியத்துல பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை. அதனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு சூழ்நிலை. செலவுகள் இருக்காது, ஆனால் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருக்காது. ஆனால் என்ன ஒரு சிக்கல்னா, விரையாதிபதி நீச்சமாக இருக்கிறது நல்ல விஷயமா இருந்தாலும் களத்திரஸ்தானாதிபதி நீச்சம் அடைவதுங்கிறது வந்து அது கொஞ்சம் நல்ல விஷயம் கிடையாது. அதனால சிலருக்கு வந்து உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் கேஸு, வழக்கு இதுலெல்லாம் இப்போ ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிடலாம். நீங்கள் யார் பேர்லையாவது கேஸ் கொடுத்துருந்தாலோ இல்லை உங்கள் பேரில் யாராவது கேஸ் கொடுத்துருந்தாலோ உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம், விரையாதிபதிங்கிறது வந்து சயனஸ்தானம் மட்டும் இல்லை, கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான இடமும் கூட. ஸோ விரையாதிபதி நீச்சம் அடைவதன் மூலமாக உங்களுக்கு கடல் கடந்த பயணத்தில் ஒரு தடை தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இப்போ யாராவது வந்து விசா ப்ராசஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு ப்ராசஸில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த விசா ப்ராசஸ் ஆனாலும் அவர்களுடைய ட்ராவல் டைம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதம் வரைக்கும் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும். அதனால் உங்களுடைய பிளானிங்கை வந்து கரெக்டாக பண்ணுங்கள். எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர்ஸையும் தப்பாக விட்டுறாதீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜரில் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த பிளானிங் வந்து தள்ளி போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். இதில் வந்து ஏழாம் இடத்து அதிபதி நீச்சமாக போகிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கிய விஷயத்தில் மறைவு ஸ்தானங்கள், ஏழாம் இடம்ங்கிறது வந்து மறைவு ஸ்தானம், மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுவும் பெண்கள், இளம் குழந்தைகள், அதாவது பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகாதாரத்தை சொல்லிக் கொடுப்பது பெற்றோரின் கடமை. அதனால் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு உங்களுக்கு யாராலையும் செலவு வராது. உங்களுக்கு செலவுன்னு வந்ததுன்னா வாழ்க்கை துணை மூலமாக அல்லது நண்பர்கள் மூலமாக கடன் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதனால் கடன் கொடுக்கறத நிறுத்திடுங்க. கடன் கொடுக்கறதுக்கு யோசிக்காதீங்க. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது பாதிப்பு வந்ததுன்னா அது இந்த ரெண்டு மாதம் இழுத்தடிப்பு வேலை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, செலவுகள் குறைகின்ற மாதமாக இருக்கும். இந்த ரெண்டு மாதம் ஏப்ரல் மூணுலேருந்து ஜூன் ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு செவ்வாய், உங்களுக்கு ஏழாம் வீட்டதிபதி அதாவது பாதகாதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது நன்மையாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தானே. என்றைக்குமே வந்து கெட்டவன் கெட்டு போனால் நல்லது தான். ஆனால் அவனையும் கொஞ்சம் நம்ம கண்காணிக்கணும். அவன் எப்படி திரும்புவான்னு தெரியாது. இந்த சிங்கம், புலி, எருமை, காட்டு எருமை இதெல்லாம் எப்போ எங்கே திரும்பும்னு தெரியாது. திடீர்னு பாஞ்சு நம்ம மேலே பாயும். அது மாதிரி இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய நண்பர்களோ செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர்களிடம் சற்று விலகி இருப்பது நல்லது. குறிப்பாக இந்த ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க, இரும்பு கத்தி போன்ற பொருட்களை டீல் பண்ணுறவங்க, அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது பெருசாக கஷ்டப்பட மாட்டீங்க. ஆனால் கூட இருக்கிறவங்களால அவங்களுக்கு வேலை பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம், லீவ் போட்டிருப்பீங்க. உங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளோ இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட் பர்சனோ, சார் நான் எனக்கு வந்து உடம்பு முடியல, நீங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணிங்கன்னா அடுத்த வாரம் உங்களுக்கு இது முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு வந்து ரிலீஃப் கொடுக்குறேன் அப்படிம்பாரு. அவர் ரிலீஃப் கொடுக்கறதுக்கு வாய் வாய்ப்பே வராமல் போயிடும். இதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு சில விஷயங்களில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் உங்களுக்கு செலவுகள் குறையுகின்ற சூழ்நிலை ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் நீங்கள் இப்பொழுது சாதகமாக இருக்குது. ஆனாலும் அவசரப்பட்டு நீங்கள் நிலத்தில் பணத்தை போடுறீங்கன்னா அந்த இடத்தோட டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர்ஸ், அதாவது சிட்டா பட்டா அடங்கல், என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ், வில்லங்க சான்றிதழ், இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏமாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கூட இருக்கிறவன் அப்படி ஏமாற்றுவான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஸோ இந்த ரிஷபராசிக்கு உண்டான பரிகாரம் ஏதாவது பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்குமா, நாங்கள் ஃபாரின் போவோமா அப்படின்னா இப்போ இருக்கிற வரைக்கும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, அதாவது வள்ளியும் தெய்வானையும் இருக்கக்கூடிய இணைந்து இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டு வாருங்கள். அதாவது திருத்தணி முரு முருகனை வழிபடலாம், பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபடலாம், கதிர்காம முருகனை வழிபடலாம். இப்படி தெய்வமாக இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் விலக்கி ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமைந்திடும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள், இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.